Idiyappam செய்ய போகிறீங்களா? ஒரே நிமிஷத்தில் செய்யலாங்க. அச்சு தேவையில்லை, பிழிய தேவையில்லை. அது எப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது கூடவே ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் நிறையா பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் முதல் டிப்புக்கு ஒரு சின்ன துண்டு paper எடுத்திருக்கேன். இந்த பேப்பரை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப குட்டியாக இருந்தால் போதுங்க, ரொம்ப பெரிய சைஸ் வேண்டாம். இது போல் வெட்டி எடுத்த பேப்பரை நான் இது போல் மடித்து எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்கிறத இன்னும் கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த paper எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். நம்ம எங்கேயாவது கல்யாணம் பார்ட்டிக்கு போகிறோன்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் யூஸ் பண்ணுவோம். இந்த saree ரொம்ப நைஸாக இருக்குங்க. இது போல் சாரியோ இல்லை சுடிதார் துப்பட்டாலையோ நீங்கள் பின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பின்னு அந்த துணியில் மாட்டி கிளியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தவிர்க்கிறதுக்கு ஊக்கில் சின்ன பாசி கூட நம்ம கோர்த்து வைக்கலான்னு சொல்லியிருப்போம். சப்போஸ் உங்ககிட்ட பாசி மணி இல்லைனாலோ இல்லை நீங்கள் வெளியில் இருக்கிறீங்க, டக்குன்னு இந்த போல் நீங்கள் பின் பண்ண போகிறீங்கன்னா சின்ன துண்டு பேப்பரை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்குன்னு நம்ம சிரமப்பட தேவையில்லை. இது போல் பேப்பரை குத்தி வச்சோன்னா இந்த ஊக்கில் அந்த துணி போய் மாட்டாது. இதனால நம்ம துணி டேமேஜ் ஆகாதுங்க. நீங்கள் saree பின் பண்ண போகிறீங்க, சுடிதாரில் துப்பட்டா பின் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் வச்சுருக்கீங்கன்னா இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி துணி துவைச்சிட்டே இருக்கும்போது சில நேரம் வாஷிங் மிஷினில் ஏதாவது ரிப்பேர் ஆகிடும். அந்த டைமில் நம்ம ரொம்பவே சிரமப்படுவோம். குறிப்பாக இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் இது போல் தண்ணியை ட்ரைன் பண்ணாமல் வாஷிங் மிஷின் ஆஃப் ஆகிடுங்க. துணி நல்லா துவைச்சி எடுத்துருச்சு, ஆனால் துணி ட்ரைன் ஆகவே இல்லை. வாஷிங் மிஷினோட ட்ரம்மும் நமக்கு இது போல் சுத்தவே சுத்தாது. அந்த துணி எல்லாமே அடியில் நின்றுக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் உங்களுக்கு ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா நீங்கள் உடனே நீங்கள் ரிப்பேருக்கு ஆளை கூப்பிடாதீங்க. முதல்ல இந்த மாதிரி கீழே அந்த கார்னரில் இருக்க அந்த சைடில் ஓப்பன் பண்ணிவிட்டு அது உள்ள ஒரு பட்டன் மாதிரி இருக்கும், அதை ரொட்டேட் பண்ணி திறந்து விட்டிங்கன்னா இது உள்ளே ஏதாவது சிக்கி இருந்ததுன்னா அதெல்லாம் வெளியில் வந்துடும். நம்ம துணியில் இருக்கிற பின்னு, ஊக்கு, காயின் அப்படின்னு ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாமே அந்த தண்ணியிலேருந்து வெளியில் வந்துருங்க. இதுக்கப்புறம் நம்ம இதை ஸ்பின் மோடில் செட் பண்ணாலே போதும், நம்ம துணி எல்லாமே நல்லா ட்ரெயின் ஆகிடும். இப்போ நான் அப்படி தான் செட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்களே பாருங்கள் ட்ரம் எந்த அளவு நல்லா சுற்றுதுன்னு. இப்போ இந்த துணியும் நல்லாவே ட்ரைன் ஆகிடுச்சு. இவ்வளோதாங்க. இது போல் உங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் இந்த மாடலில் வச்சுருக்கீங்கன்னா இந்த விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் இது உங்களுக்கு தேவைப்படலாம். பாருங்கள், துணி நல்லாவே ட்ரைன் ஆகிடுச்சு. இப்போ இந்த துணியை நம்ம காய போட்டாலே போதும். இனி வாஷிங் மிஷினில் இது போல் பிரச்சனை இருந்ததுன்னா முதல்ல இந்த இடத்த செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரிப்பேருக்கு ஆள் கூப்பிடணும்னா கூப்பிட்டுக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இப்போ நம்ம அடுத்த டிப்புக்கு குங்குமம் வைக்கிறத பற்றி ஒரு டிப் பார்க்கலாம். சில பேருக்கு குங்குமம் தொடர்ந்து வைக்கும்போது அந்த இடத்துல அலர்ஜி மாதிரி வரும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த குங்குமத்தை டைரெக்டாக ஸ்கின்ல வச்சோன்னா அது ஒழுங்காகவே ஒட்டாது. அது மாதிரி சமயத்தில் உங்ககிட்ட இந்த மாதிரி முகத்துக்கு பூசுகிற ஃபேர்னஸ் க்ரீம் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த குங்குமம் வைக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல இந்த க்ரீமை நீங்கள் பூசிட்டு அதுக்கு மேலே குங்குமம் வைங்க. இதனால நம்மளோட ஸ்கின்ல எந்தவித அலர்ஜி, இரிட்டேஷன் வராது. குங்குமமும் நல்லா அழகாக நமக்கு ஒட்டி பிடிக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வெறும்ன குங்குமம் வைக்கிறத விட இது போல் வைக்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பதிலாக நீங்கள் வாஸ்லின் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது, நிறைய பேருக்கு idiyappam சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது செய்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு நம்மள நிறைய பேர் செய்ய மாட்டோம். இனி idiyappam செய்ய இது போல் அச்சு தேவையில்லை, பிழிய தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியாக idiyappam செய்யலாம். நீங்கள் பிகினராக இருக்கீங்க, பேச்சுலராக இருக்கீங்க, உங்ககிட்ட idiyappam பிழிய அச்சு இல்லை அப்படின்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. நம்ம இட்லிலாம் தோசைலாம் எப்படி நம்ம ஈஸியாக செய்வோமோ அது போல் இடியாப்பத்தையும் நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாம். இது எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு ஐடியா. idiyappam செய்கிறத விட அது பிழியும் போது ரொம்பவே கை வலிக்கும். அந்த பிழியிற மிஷினை க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டமான வேலைங்க. இனி idiyappam செய்யும்போது கை வலிக்காது, பிழிய தேவையில்லை, அந்த பாத்திரத்தையும் கழுவ தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம இது போல் இடியாப்பத்தை நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கலாம். idiyappam இந்த மாதிரி வேக வைக்கிறதுக்கு இட்லி தட்டையோ இல்லை idiyappam வேக வைக்கிற இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்க தட்டையோ எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் மா இடியாப்பத்துக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருப்பீங்க. அதில் ஒரு உருண்டையை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த உருண்டையை நம்ம இது போல் இருக்கிற கேரட் துருவுறதுல சீவ போகிறோம். அந்த சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கிற அந்த இடத்துல வச்சு துருவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சைஸில் இருக்கிற இஞ்சி துருவுற கிரேட்டர் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இது போல் நீங்கள் மேலேருந்து கீழே இது போல் அழுத்தம் கொடுத்து துருவி எடுங்க. இது நல்லா நீள நீளமாக வந்து விழுகுங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இது போல் நீங்கள் பிகினராக இருக்கவங்க, பேச்சுலராக இருக்கவங்க யாராக இருந்தாலும் ஈஸியாக idiyappam செய்யலாம். உங்களுக்கு idiyappam பிழிய ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னாலோ இல்லை idiyappam பிழியிற அந்த மிஷின் உங்கள் வீட்டில் இல்லைனாலோ இந்த ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டக்குன்னு செஞ்சிடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துடலாம். ஈஸியாக நொடியில் idiyappam செய்ய இந்த ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க, சுட சுட நம்மளோட idiyappam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நடுவில் நான் வித்தியாசம் தெரியணுங்கிறக்காக அந்த மாதிரி ஓட்டை போட்டிருக்கேன். அது ஓட்டை போடணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. இப்போ நீங்கள் இதை உதுத்து விட்டிங்கன்னா நல்லா பொல பொலன்னு இருக்குங்க. என்ன நீள நீளமாக இருக்காது, கொஞ்சம் ஷார்ட் ஷார்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. idiyappam செய்ய இப்படி கூட ஒரு மெத்தட் இருக்குன்னு தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லைங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீனிங் டிப்பு. நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க இந்த மாதிரி செவுத்துல பென்சிலில் கிறுக்கிடுவாங்க, அப்படி இல்லைன்னா க்ரையான்ஸில் இது போல் கிறுக்கி வச்சுருப்பாங்க.
இந்த மாதிரி பென்சில் மார்க்கு, க்ரையான் மார்க்கெல்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்க. இதை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம இது போல் ரப்பர் எடுத்துக்கலாம், அதாவது எரேசர். இந்த எரேசர் யூஸ் பண்ணி நம்ம செவுத்துல இருக்கிற க்ரையான் மார்க்கு, பென்சில் மார்க் எல்லாத்தையும் ஈஸியாக அழிச்சிடலாம். இது போல் எரேசர் வச்சு தேய்க்கிறதுனால அதில் இருக்க மார்க் தான் போகும், நம்ம செவுத்துக்கு எந்த வித டேமேஜும் ஆகாது. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இதை நம்ம க்ளீன் பண்ணிட்டோன்னு. இனி செவுத்துல க்ரையான் மார்க் இருந்தால் ஒரே ஒரு எரேசர் இருந்தால் போதும், நம்ம வீடு ஃபுல்லாகவே நம்ம இதை ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். எப்பயும் கேரட்டை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக பாலித்தீன் கவரில் ஸ்டோர் பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ நீங்களே பாருங்கள், இந்த கேரட் அப்படியே அழுகி போன மாதிரி இருக்கும். இது போல் கேரட்டை நம்ம அழுகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா பார்க்கலாம். எப்பயுமே கேரட்டை இதோட முனைப்பகுதிகளை கட் பண்ணி தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அதுவும் பாலித்தீன் கவரில் கண்டிப்பாக நீங்கள் வைக்கக்கூடாதுங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஏர் டைட்டான ஒரு கண்டெய்னர்லேயோ இல்லை ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு வச்சுக்கோங்க. அந்த பாக்ஸ்குள்ளே இது போல் டிஷ்யூ paper போட்டுட்டு அதுக்கும் மேலே இது போல் வெட்டி எடுத்த கேரட்டை வச்சுடுங்க. இந்த கேரட் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு அதில் இந்த மாதிரி வெங்காயத்தோலை போட்டு வைங்க. வெங்காயத்தில் இருக்க அந்த பகுதி இருக்கக்கூடாது, சதை பகுதி இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக அந்த மேலே இருக்கிற அந்த தோல் மட்டும் இருக்கணுங்க. அந்த தோலை மட்டும் தனியாக உரித்து இது போல் கேரட்டோட சேர்த்து விட்டுருங்க. இந்த வெங்காயத்தோல் இந்த கேரட் அழுகாமல் அங்கங்கே புள்ளி புள்ளி ஆகாமல் எப்பயுமே கேரட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம வீட்டில் புதினாலாம் வாங்கணும்னா அதோட இலையை தனியாக உதிர்த்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம். இது போல் இலையை உதிர்த்ததுக்கப்புறம் இந்த தண்டு பகுதியை நம்ம தூக்கி குப்பையில் தாங்க போடுவோம். இனி அது போல் செய்யாதீங்க. இப்போ நான் ரெண்டு வகையான தண்டை பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல கையில் எடுத்துருக்கிறது ரொம்ப பிஞ்சாக இருக்கிற தண்டு, அது நல்லா பியூராக வெள்ளை கலரில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. இன்னொரு தண்டு லைட்டாக கிரே கலரில் இருக்கும், அதாவது பழுப்பு நிறத்தில் இருக்கும். நீங்களே பாருங்கள் வித்தியாசத்தை. அந்த தண்டு நல்லா வெள்ளையாக இருக்கும். அந்த அது போல் இருக்க தண்டை யூஸ் பண்ணக்கூடாது. லைட்டாக கிரேஷாக இருக்கிற கலரில் இருக்க இந்த மாதிரி பர்பிள் கலரில் இருக்கிற இந்த தண்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் இருக்க தண்டு எல்லாத்தையும் எப்பயும் நீங்கள் புதினா இலைகள் உதிர்க்கும் போது எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்காக இதை செய்கிறோன்னு சொல்கிறேன். இப்போ நீங்களே என் கையில் இருக்கிற இந்த தண்டு ரெண்டுத்துக்கும் இருக்க வித்தியாசத்தை பாருங்கள். இப்போ நான் கையில் வச்சிருக்கிற இந்த பழுத்து போன இருக்கிற தண்டை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த தண்டை நம்ம எப்பயும் குப்பையில் போட தேவையில்லை. இதை இது மாதிரி ஒரு வேஸ்டான ஒரு டம்ளர்லையோ ஒரு வாட்டர் பாட்டில்லையோ ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் தண்ணியை அதில் ஊற்றி வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த புதினாவோட தண்டு எல்லாத்தையும் இதில் போட்டு விட்டுறலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணோன்னா இந்த தண்டில் நமக்கு நமக்கு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள் கிடைக்கும். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.